Hello viewers, welcome to V B VLOGS. நான் உங்கள் விகே. ஸோ நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா Bigg Boss season nine. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இந்த வீடியோஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். ஸோ நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸுமே என்ன பல வீடியோஸ்கள் போடுறதுக்கான ஒரு பூஸ்டப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Welcome to great Kirikalan magic show.
ஆக்சுவலாக நேற்று பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டாஸ்க்கெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த டாஸ்க்லாம் கம்ப்ளீட் ஆகி எல்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் பிக் பாஸ் எல்லாரையும் லிவிங் ஏரியா கூப்பிட்டு ஒரு விஷயத்தை கேட்குறாருன்னா, ஒஸ்ட்டு பெஸ்ட்டு சூஸ் பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, யார் ஒஸ்ட்டு யார் பெஸ்ட்டுன்றது தனித்தனியாக சொல்லுங்கள் அப்படின்னு தான் நம்ம இப்போ வரைக்கும் பார்த்துருக்கோம். ஒஸ்ட்டு ரெண்டு பேர் பெஸ்ட்டு ரெண்டு பேர் சூஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. பட் நேற்று பிக் பாஸ் என்ன ஒரு ட்விஸ்ட்டை கொடுத்துட்டாருன்னா, பெஸ்ட்டு ஆறு பேரை சூஸ் பண்ணுங்கள், அந்த ஆறு பேரை தவிர மிச்சம் இருக்கிற பத்து பேருமே ஒஸ்ட்டு தான் அப்படின்ட்டு டிசைடே பண்ணிடுவோம் நாங்கள் அப்படின்ட்டாரு. ஓகே, இப்போ இந்த ஆறு பேரை சூஸ் பண்ணுறது தான் எங்கள் போராட்டமே இருக்குது. ஸோ எல்லாருமே சேர்ந்து எல்லோரும் பார்த்து ஒவ்வொரு பக்கம் வந்து ஆறு பேரை ஓட்டு போட்டுட்ருக்காங்க. இதில் எனக்கு என்னென்னா, இந்த ரெட்ரோ டீம் இருக்குது பார்த்தீங்களா, ரெட்ரோ டீமில் வந்து எல்லாருமே ஓட் பண்ணாங்க. இவங்க யார் யார் நல்லா பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க அப்படின்றலாம் ஓட் பண்ணாங்க. மாடர்ன் டீம்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஓட்டு வாங்கினது சாண்ட்ராவும் நம்ம சபரியும் தான் வாங்கினாங்க. எனக்கு ஒரு டவுட்டு, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. என்னென்னா, சாண்ட்ரா அந்தளவுக்கு எனக்கு பெர்ஃபார்ம் பண்ணாங்களான்றது எனக்கு தெரியவே இல்லை. சபரியும் அதே மாதிரி, சபரி ஒரு கோகை கட்டினா அந்த கேரக்டருக்கான இன்வால்மெண்ட்டை கொடுத்து கோவா கட்டினா வாழ்ந்துக்கிட்டு இருந்தால் ஓகே. சாண்ட்ராவும் அப்பப்போ அந்த கேரக்டர்லேயே இல்லை. டிஸ்கஸ் பண்ணுறப்பெல்லாம் நார்மலாக தான் சாண்ட்ராவாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எமி ஜாக்சன் மாதிரிலாம் பேசலை, என்ன மறந்துட்டியா அப்படிலாம் பேசவே கிடையாது. சும்மா ஏதோ அப்பப்போ கேரக்டரில் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. பட் மெனக்கடல் இன்வால்மெண்ட்டு அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக சாண்ட்ராவுக்கும் சபரிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ சாண்ட்ரா சபரிக்கு அந்த டீம்லேருந்து, இந்த டீம்லேருந்து பார்த்தீங்கன்னா விக்ரம், பிரஜன், கனி, அப்புறம் அரோரா, இவங்க நாலு பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து நாலு ரெண்டு ஆறு பேர் ஆச்சு. இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, சாண்ட்ராவும் சரி சபரியும் சரி எந்த வகையில் அவங்க பெர்ஃபார்ம் பண்ணாங்க பெஸ்ட்டாக. பார்வதி அந்த கேரக்டராகவே வாழ்ந்துட்டா. எனக்கு தெரிஞ்சு அந்த ஸ்லாங் எடுத்து பேசுகிறன்றது ஃபுல்லாகவே த்ரூ அவுட் அந்த கேரக்டர்லேயே பேசிட்டு இருந்தாங்க. சண்டை போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க. பட் அந்த கேரக்டருக்கான இன்வால்மெண்ட்டு பண்ணா பார்வதி. பட் அந்த டீமை நகைக்க எடுக்கிறதுல எந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் பண்ணான்றது எனக்கு தெரியல. டிஸ்கஷனில் ஃபுல்லாக காமு கூட உட்காந்து காதல் பண்ணுறதுல மட்டும்தான் குறியாக இருந்தாங்க. பட் இவங்கெல்லாம் சொன்ன ரீசன்ஸ் பார்க்கும்போது யார் இந்த கேரக்டரை த்ரூ அவுட்டாக பண்ண வேலை, யார் இன்வால்மெண்ட் பண்ணலை, யார் எஃபோர்ட் போடல அப்படின்ற மாதிரி தான் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. பட் இவங்க சூஸ் பண்ணதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அந்தளவுக்கு தெரியல. அதுவும் இந்த மாடர்ன் டீம்லாம் சூஸ் பண்ணாங்க பாருங்கள், வியானா பெஸ்ட்டாக பண்ணாங்க, ரம்யா பெஸ்ட்டாக பண்ணாங்க. டேய் பார்த்துட்டு இருக்க நாங்கள் முட்டாளா இல்லை நீங்கள் முட்டாளா ஒன்றும் புரியவே இல்லை எனக்கு. வியானாலாம் த்ரூ அவுட்டு அந்த கேரக்டர்ல இல்லைங்க. அப்பப்போ வந்துட்டு என்ன மயிலே என்ன குயிலே என்ன இங்கே சண்டை என்ன இங்கே சண்டைன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் பண்ணது வேண்டியது. த்ரூ அவுட்டாக எந்த ஒரு இடத்துலையுமே வியானாவை நான் அந்த கேரக்டராகவே பார்க்கவே இல்லை. டிஸ்கஷன்லேயும் சரி மற்ற எல்லா இடத்துலையுமே சரி எப்பயுமே வியானா அந்த கேரக்டராகவே இல்லை. அது சாண்ட்ரலா ஒரு காரணம் சொல்கிறாங்க, அந்த ட்ரெஸ்ஸு போட்டதுக்கு மெனக்கடல் இருக்குல்ல, வியானாவை அந்த மாதிரி நாங்கள் பார்த்ததே கிடையாது. பட் அந்த ட்ரெஸ்ஸை போட்டதுக்கப்புறம் அந்த கேரக்டருக்கு சூட் ஆகிற மாதிரி பக்காவாக இருந்தான்ற. அப்போ இங்கேருந்து கெட்ட போட்டு சுற்றிக்கிட்டு இருந்த Divyaல என்ன சொல்கிறது, அந்த ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, அவ்வளோ செயினை போட்டுக்கிட்டு, அவ்வளோ மேக்கப் போட்டுக்கிட்டு அந்தளவுக்கு ஒரு எஃபோர்ட் போட்ட Divyaக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க நீங்கள்? என்ன அடிப்படையில் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க? அதான் உங்களுக்கு கூட பழகிட்டு இருக்காங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு வாய்ப்பு, நீங்கள் ஒரு சான்ஸ் சப்போர்ட் பண்ணி கொடுத்துக்கிறது. ரம்யா ரம்யாலாம் மனசாட்சின்னு ஒன்று இருக்கா உங்களுக்குலாம்? எந்த கேட்டகரியில் நீங்கள் ரம்யாவெல்லாம் சொல்கிறீங்க? தலையாவும் ஒன்றும் பண்ணல, இந்த கேரக்டரில் என்ன இன்வால்மெண்ட்டு, கேரக்டர் டெவலப்மெண்ட்டுன்னு இருக்குல்ல, அதையும் ஒன்றுமே பண்ணல. சும்மா எனக்கு மயக்கம் வருது மயக்கம் வருது இது மட்டுமே தான் பண்ணிகிட்டு இருந்தால் அந்த கேரக்டரா, அதில் என்ன நீ இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தன்றது இருக்குது, அதுவும் பண்ணவே இல்லை. ஆனால் ரம்யாவை சொல்கிறாங்க, எப்படின்னா எனக்கும் தெரியல. சுபிக்ஷா எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு வேலை பார்த்தா இந்த வீட்டில், அந்த டாஸ்க்குக்காகவும் சரி, அவள் இல்லைன்னா அங்கே செயின் இந்த ரெட்ரோ டீம் இருந்திருக்கே இருந்திருக்காது. அதை அதை பேஸ் பண்ணியாவது நீங்கள் கொடுத்துருக்கலாமே ஒரு வாய்ப்பு, அப்பையும் கொடுக்கல. அவளையும் ஒஸ்ட் கேரக்டரில் தூக்கி போட்டாங்க. ஸோ இந்த ஆறு பேர் தவிர இந்த பத்து பேருமே ஒஸ்ட் ஆகிட்டாங்க. பிக் பாஸ் என்ன செய்கிறாரு, இந்த பத்து பேர் ஒஸ்டான பத்து பேர் இருக்காங்கல்ல, பத்து பேரையும் தூக்கி ஜெயிலில் போட்டுட்டு ஜெயிலில் போட்டு விட்டார். அதுக்கு முன்னாடி இன்னொரு கண்டிஷனும் கொடுத்தாரு. எல்லாத்துக்கும் ஒரு ஸ்லேட்டை கொடுத்து எதனால் நீங்கள் ஒஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நீங்களே எழுதிக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவன் எல்லாத்துக்கும் காரணங்கள்லாம் எழுதினான். எழுதிட்டு கழுத்தில் மாட்டிக்க அப்படின்ட்டாரு. மாட்டினதுக்கப்புறம் ஜெயிலுக்கு போகணும்னு சொன்னால் பத்து பேரையும் ஜெயிலில் போட்டு அடைச்சாச்சு. Divya, Aadhirai, எனக்கு இந்த ரெட்ரோ டீமில் மூணு பேர், நாலு பேர் சாரி, அமித்து, Aadhirai, Divya, சுபிக்ஷா, அந்த நாலு பேர் ஜெயிலில் போட்டாங்க. அவங்க ஆறு டீமில் ஆறு பேர். ஸோ இந்த பத்து பேருமே உள்ளே இருக்காங்க. எனக்கு அப்பயே தெரிஞ்சு போச்சு, கண்டிப்பாக இவங்க மெஜாரிட்டி அதிகமாக உள்ளே போயிருக்காங்க, ஸோ இவங்க டீமை தான் காப்பாற்றிக்க பார்ப்பாங்கன்றது முதலே தெரிஞ்சு போச்சு. அதே மாதிரி தான் நடந்துச்சு. உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் பிக் பாஸ் கொஞ்சம் கழிச்சு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்னென்னா, ஒவ்வொரு பஸர் அடிக்கும், பஸர் அடிக்கிறப்பெல்லாம் உங்களுக்குள்ளே நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஆளை வெளியே எடுத்துக்காங்க, வெளியே அனுப்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் ஆரம்பத்தில் எல்லாருமே ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அமிதா சொன்னாங்க. அமிதா சொன்ன காரணம்லாம் எனக்கு என்ன, அவர் வளர்த்தியாக இருக்கார், இங்கே உட்கார கஷ்டப்படுறாரு, அதனால் நான் வெளியே அனுப்புகிறேன். பார்வதி அக்கா, என்னக்கா நீ இதெல்லாம் ஒரு காரணமா? ஒருத்தன் உசுரை கொடுத்து எஃபோர்ட் போட்டு அவ்வளோ தூரம் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன் அவங்கெல்லாம் விட்டுட்டு அவர் வளர்த்தியாக இருக்கார், உட்கார கஷ்டப்படுறாரு, he deserve அப்படின்னு நீ சொல்கிறீன்னா, இப்போ நீ எந்த லெவலில் நீ இந்த கேமை விளையாடிட்டு இருக்க, எந்த டாஸ்க்கை நீ புரிஞ்சு வச்சிருக்க? எல்லாருமேங்க ஃபஸ்ட்டு அமித் வெளியே போனார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா போனாங்க, அதுக்கப்புறம் கமருதீன் போனார், அதுக்கப்புறம் பாரு போனாங்க, அதுக்கப்புறம் எஃப்ஜே போனாங்க. ஸோ இந்த அஞ்சு பேர் வெளியே போயிட்டாங்க. கடைசியாக இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா Aadhirai, Divya, வினோத், ரம்யா, வியானா, இந்த அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. இந்த அஞ்சு பேர் இருக்கப்பயே எனக்கு இன்னொரு டவுட் கிளியர் கன்ஃபார்மே ஆகி போச்சு. கண்டிப்பாக சொல்கிறேன், மாட ரெட்ரோ டீமு வெளியே வரமாட்டாங்க, அந்த ரெண்டு பேர் வெளியே விட மாட்டாங்க, உள்ளே தான் உட்கார வச்சிருப்பாங்க அப்படின்னு. கானா வினோத் அந்த மனுஷன் அந்த டீமுக்காக எவ்வளோ உழைச்சான், ஒருத்தன் கூட அவர் பேரை சொல்லவே இல்லை, கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. எல்லாருமே சொல்கிறாங்க ரம்யா அந்தளவுக்கு எஃபோர்ட் போட்டா, ரம்யா நல்லா விளையாண்டா, மொதல் நாள் முழுக்க தூங்காம முழிச்சிட்டு இருந்தது இவன் கானா வினோத். அதான் சொல்கிறேன்ல, வியானாவாக இருக்கட்டும், ரம்யா இருக்கட்டும், சாண்ட்ராவாக இருக்கட்டும், அவங்க ஒரு மாதிரி கேங் மாதிரி டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி நான் அவங்களுக்குள்ளேயே கொடுத்துக்கிறது, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறது. இதில் இவங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து Groupism குரூப்பிசம்ன்றாங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் பச்சையான Groupism, அது ஓப்பனாக தெரியுது.
ஸோ கடைசியாக ரெண்டு அஞ்சு பேர் இருந்தாங்க. இந்த அஞ்சு பேர் இருக்கிறப்ப பிக் பாஸ் ஒரே ஒரு ரூல்ஸ் போட்டார். என்னென்னா, இதுதான் கடைசி பஸர், உங்கள் அஞ்சு பேர்லேருந்து டிஸ்கஸ் பண்ணி யாராவது ரெண்டு பேர்த்த வெளியே அனுப்புங்க, இதுதான் ஃபைனல் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, இதுக்கு வரைக்குமே இதுக்கு முன்னாடி வரைக்குமே எல்லாரையும் ஓட்டு போட்டாங்களே, அப்போ யாருமே செல்ஃப் ஓட்டு போட்டுக்கவே இல்லை. எப்படியே செல்ஃப் ஓட்டு போட வேணாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இப்போ இந்த அஞ்சு பேர் வரும்போது என்ன பண்ணுறாங்க, இவங்கள வியானாவாக ஒரு டிஸ்கஷன், வியானாவாக ஒரு முடிவு எடுத்துக்கிறாங்க. என்னென்னா செல்ஃப் ஓட் போட்டுக்கலாம், இப்போ தான் ஃபைனலே நான் செல்ஃப் ஓட் போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி வியானா அவளே ஒரு செல்ஃப் ஓட் போட்டுக்கிட்டு இன்னொரு ஓட்டை ரம்யாவுக்கு போட்டா. ரம்யா என்ன பண்ணுறான்னா, அவள் அவளுக்கு ஒரு செல்ஃப் ஓட்டு போட்டுக்கிட்டு வியானாவுக்கு போட்டா. இங்கே ஆதிரையும் Divya என்ன பண்ணுறாங்கன்னா மாற்றி மாற்றி செல்ஃப் ஓட் போட்டு அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி போட்டுக்கிட்டாங்க. இப்போ நம்மால் வினோத் உட்காந்துருக்காப்புல. இப்போ வினோத் எனக்கு ஒரு ஓட்டு செல்ஃப் ஓட்டு நான் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு ஒரு ஓட்டை போட்டிருந்தா அந்த இடத்துல வேறு மாதிரி மாறி இருக்கும், அந்த அதே மாறி இருக்கும், இன்னொரு மறுபடியும் ட்ரா ஆகிருக்க மாதிரி இருக்கும், மறுபடியும் ஆரம்பிச்சிருப்பாங்க. பட் வினோத் என்ன பண்ணிட்டாப்புலனா, எனக்கு வினோத்துக்கு தெரிஞ்சு போச்சு, இவங்க ரெண்டு பேரும் என் டீமில் இருந்தவங்களே என்னை என் பேரை சொல்லவே இல்லை அப்படின்ற போது, சரி என் ஓட்டை இந்த ரெண்டு பேத்துக்கும் போட்டு விட்றேன் அப்படின்ற மாதிரி Divya ரம்யாவுக்கும் வியானாக்கும் போட்டு விட்டாப்புல. ஸோ இப்போ அவங்க மூணு மூணுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு வெளியே போயிட்டாங்க. வெளியே போனதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு பெரிய விஷயமே நடந்த மாதிரி இருந்துச்சு. Divya ரொம்ப வெக்ஸ் ஆகி கதறாங்க. நான் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுகிட்டே இருக்காங்க. வர்ற எல்லாரும் வந்து வர்றாங்க, பேசுறதுக்கு வர்றாங்க, பேசுறவங்களாம் கிழிச்சு விடுறாங்க. ஆதிரையும் சரி Divya வும் சரி விட்டு கிளி கிளியும் கிழிக்கிறாங்க. ஏன் ஒஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ணுறப்போ ஒரே டீமில் ஆறு பேரை சூஸ் பண்ணக்கூடாதுன்ற பிக் பாஸ் ரூல்ஸ் போட்டாரா? அப்புறம் ஏன் நீங்கள் அந்த டீமில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் சூஸ் பண்ணீங்க, நல்லா பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அப்போ நாங்களாம் எதுவுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டு நிறைய சண்டை போட்டாங்க. நிறைய ஆர்குமெண்ட், யாருமே பக்கத்தில் போக முடியல, யாருமே வராதிங்க பக்கத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டிஸ்பிர டிப்ரெஷன் லெவலில் போயிட்டாங்க. ஏன் எதுக்குன்னே தெரியல. அவங்ககிட்ட ஒரு விஷயம் பிடிக்காத விஷயம் என்னென்னா, ஒருத்தவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதை ஃபஸ்ட்டு ரிசீவ் பண்ணணும். என்ன சொல்கிறாங்க ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அவங்க இஷ்டத்துக்கு டப்ப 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 டப்பான்னு வெடிக்கணும். வெடிச்சிட்டு அதுக்கப்புறம் யாரும் பேசாதீங்க செய்யாதீங்கன்ட்டு போங்க அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறாங்க. ஆதிரியும் அதே மாதிரி தான் ஒரு பக்கம். ஆனால் கானா வினோத்தை அந்த டீம்காரங்களே எவனுமே மதிக்கலை. அதுதான் அங்கே அந் அந்த மனுஷன் பாவங்க உண்மையிலே. அது டாஸ்கில் முரண்பாடுகள் நிறையா இருக்கலாம், பட் அந்த மனுஷன் அவ்வளோ தூரம் கலகலன்னு பேசிட்டு இருந்தாலும் போன வாரமும் சம்மந்தமே இல்லாமல் வினோத்தை தூக்கி ஜெயிலில் போட்டாங்க பிளான் பண்ணி. இந்த வாரமும் பிளான் பண்ணி வினோத்தை உள்ள அனுப்பிச்சிட்டாங்க. அந்த டீம்காரங்க பர்சனலாக பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. இந்த டீமில் எப்படின்றது தெரியல, ரெட்ரோ டீமில். பட் மாடர்ன் டீமில் வந்து பர்சனலாகவேவும் வினோத்தை உள்ளே அனுப்புன்ற மாதிரி தான் அனுப்பிச்சாங்க. எஃப்ஜே பிளான் பண்ணாங்க, அது வினோத்துக்கு மாறிடுச்சு. ஸோ Divya இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னென்னா, நான் எனக்கு இந்த மாதிரி தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் அடுத்த வாரம் நான் சுத்தமாக டாஸ்க்கே விளையாட போகிறது கிடையாது, எந்த டாஸ்க் கொடுத்தாலும் எந்த கேமும் விளையாட போகிறது கிடையாது, நீங்கள் எல்லாம் நாமினேட் பண்ணுங்கள், மக்கள் எனக்கு ஓட்டும் போட வேணாம், நான் தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகிறேன் அப்படின்ற மாதிரி வெளியே போகிறேன் வெளியே போகிறேன் வெளியே போகிறேன்னே சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க அந்த மோடுக்கு போயிட்டாங்க. அது ஏன்னுலாம் தெரியல, எப்படி அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க, வீக்கெண்டில் சேதனை புரிய வைப்பாரா இல்லை அதுக்கப்புறமா என்னன்ற டிசைட் பண்ணுவாங்களா அப்படின்றது நாலு பேர் கூட உட்காந்து பேசி அதை டிஸ்கஸ் பண்ணி சரி ஓகே இதுதான் தப்பு இதுதான் சரின்னு புரிஞ்சு கேம் ஆட ஆரம்பிப்பாங்களான்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கைஸ், உங்களுக்கு யார் டிசர்விங்காக இருந்தால், இந்த மூணு பேர் இருக்காங்களே ஜெயிலுக்குள்ளே, யா எந்த மூணு பேர் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும், இவங்க மூணு பேர்த்துக்கு பதிலாக யார் டிசர்விங்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ எனக்கு என்ன ஒரு கேள்வினா, நான் Divya வை பற்றி கேட்குறேன், Divya ட்டையும் Aadhirai ட்டையும் நான் கேட்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இப்போது உங்கள் டீமில் எட்டு பேர் இருக்காங்க, எட்டு பேரில் நீங்கள் ஆறு பேர் தான் சூஸ் பண்ணியிருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த டீமில் இருக்கவங்களே ஃபுல்லாகவே சூஸ் பண்ணாலுமோ ரெண்டு பேர் பேலன்ஸ் இருக்காங்கல்ல, அப்போ அந்த ரெண்டு பேர் பர்ஃபார்மே பண்ணலைன்றது அர்த்தமாயிருமா? எட்டு பேருமே பர்ஃபார்ம் பண்ணிக்கிங்க நீங்கள் தான் சொல்கிறீங்க, எப்படி எல்லாருமே எஃபர்ட்டை போட்டிருக்கோம், எல்லாமே பெர்ஃபார்ம் பண்ணிக்கோ நீங்களே சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் இந்த எட்டு பேரில் உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஆறு பேரை கொடுத்துக்கிட்டீங்கனாலும் ரெண்டு பேர் பேலன்ஸ் நிற்பாங்கல்ல, அப்போ அந்த ரெண்டு பேர் பெர்ஃபார்ம் பண்ணலன்னு அர்த்தமாயிருமா? இது இது நார்மலாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போகிற விஷயம். இது இந்தளவுக்கு இதில் பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னா, அந்த ஜெயிலுக்குள்ளே இவங்க எல்லாம் ஒரு பயாஸ்டாக இருந்து டீமாக இருந்து அந்த டீம்காரங்களாம் ஒன்றா இருந்து ஒரு விஷயம் பண்ணால, அது நீங்கள் கேட்குறீங்களா நியாயமான கேள்வி. பட் ஒஸ்ட்டு சூஸ் பண்ணுறல பெஸ்ட்டு சூஸ் பண்ணுறல இந்த மாதிரி நீங்கள் டீமுக்குள்ளேயே செலக்ட் பண்ணிக்கலாம் சொல்லும்போதும் அப்பையும் ரெண்டு பேர் பேலன்ஸ் நின்றுருப்பாங்க. அவங்கள எந்த கேட்டகரியில் சேர்த்துருப்பீங்க நீங்கள்? அதை நீங்கள் யோசிக்கவே மாட்டுறீங்க. இன்னொரு விஷயம், உங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க நான் நான் பெர்ஃபார்ம் பண்ணேன், நான் அந்தளவுக்கு பண்ணேன், ஆனால் எனக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. ஏங்க உங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சிருச்சு, ப்ளஸ் அடுத்த வாரம் தலை போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணுற விஷயமும் நடந்திருக்கு. இதை விட வாங்க இந்த ஜெயிலில் போய் ஒரு ஒரு நாள் ஒரு நாள் உட்கார்றது பெரிய விஷயமாங்க. தலை போட்டியில் இருக்கீங்க, பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணி தலையாக வாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இருக்குது, அவங்களுக்குலாம் டைரக்ட் நாமினேஷனு, நீங்கள் அடுத்த வாரம் நாமினேஷனில் கிடையாது, அப்போ இன்னொரு ஒரு வாரம் நீங்கள் கடந்து போகலாம். இதை யோசிக்கவே மாட்றாங்க. இதை தான் மெயினாக யோசிக்கணும். ஸோ அமித் இந்த கன்ஃபியூஷனில் தான் இருந்தார். பட் விக்ரம் சொல்லி புரிய வச்சதுக்கப்புறம் அமித்துக்கு ஒரு கிளாரிட்டி வந்துச்சு, ஆமாம்ல அது ரெண்டு தான் இம்பார்ட்டன்ட், அது ரெண்டு நமக்கு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஒரு கிளாரிட்டி அவருக்கு வந்துச்சு. ஸோ இந்த கிளாரிட்டி, இந்த விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல, அது இவங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கணும். பட் இது இவங்க ரெண்டு பேத்துக்கு இல்லை, அதுதான் இங்கே பெரிய மேட்டராக இருக்குது. ஸோ இன்றைக்கி வீக்கெண்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு பல வகையான ரோஸ்ட்டும் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத்துக்கு ரோஸ்ட் இருக்குது, அண்டு வியானாக்கு இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா விக்ரம்கிட்ட ஒரு கான்வர்சேஷன் வைக்கும்போது அது வேறு மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணி வேறு மாதிரி பேசின விஷயங்களாக இருக்கட்டும். அண்ட் எனக்கு தெரிஞ்சு அந்த ஹோல் டீமுக்கே ஒரு இது இருக்குது. ஏன்னா பண்ணலைன்னா இந்த வாரத்துக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா இந்த வாரம் பிக் பாஸே ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிருக்காப்புல, வெக்ஸ் ஆகிட்டாப்புல. உங்களையெல்லாம் நான் என் சொந்தம் தான் நினச்சேன், ஆனால் இப்போ நான் சொல்கிறேன் நீங்களாம் எனக்கு சொந்தமே கிடையாது, பர்சனலாக உங்களுக்கு எங்களுக்கு எதுவுமே கிடையாது, உங்களை நான் சம்பாதிக்கவே இல்லை, என்ன நீங்கள் சம்பாதிக்கணும்னா இதுக்கப்புறம் வர வாரவங்களாம் நீங்கள் டாஸ்க் விளையாடி நல்லபடியாக பெர்ஃபார்ம் பண்ணி என்ன சம்பாதிச்சுக்காங்க அப்படின்ற மாதிரி இது வரைக்குமே இல்லாத ஒரு கடுமையான வார்த்தைகளை இந்த சீசனில் பிக் பாஸ் இந்த மாதிரி பேசியிருக்க போது சேதனே கண்டிப்பாக இதை அட்ரஸ் பண்ணுவார், வச்சு செய்வார்ன்றது எந்த குறையும் இல்லை ரெண்டு டீமுமே மேக்ஸிமம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ரெட்ரோ டீமு கேரக்டர் அந்தளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, பாதுகாத்துட்டு இருந்தாங்க. பட் பெர்ஃபார்மன்ஸ்னு பார்க்குறப்ப எனக்கு தெரியல, இவங்களை விட அவங்க ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க, அது எப்படின்றது தெரியல, பார்ப்போம் என்னன்றதை. ஸோ இந்த வாரம் பெரிய தலை வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏதோ ஒரு பெரிய தலை வெளியே போகுது, ரெண்டு எவிக்ஷன் கம்பல்சரி இருக்குன்னு போனாலும் சேதனை சொல்லிட்டாப்புல. ஸோ யார் யாருக்கு ரோஸ்ட் வருது, யார் யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி அடுத்த வீடியோவில் பார்ப்போம் கைஸ். பாய் பாய்.